எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா இல்லை, சூப்பர் கம்பேக் முத்து. அவருக்கு அந்த வேர்ல்ட் கப்க்கு அப்புறம் ஆப்வியஸ்லி ஒரே ஒரு ரஞ்சி ட்ராஃபி கேம் வந்து பேக் ஸ்பாசம்னால மிஸ் பண்ணாரு. ஆனால் அவ்வளோ ஹார்ஷாக இருந்திருக்கும் ஒரு கேம் மிஸ் பண்ணதுக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய கிரிக்கெட்டர்ஸ் நிறைய டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடாம இருந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம விட்டோம். ஆனால் இவர் வந்து அந்த ஒரு மேட்ச் நான் பிரேக் எடுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் விட்டே தூக்கிட்டாங்க. அவரோட ரிப்ளை என்ன? கான்ட்ராக்ட் விட்டா தூக்கிறீங்கப்பா, பரவாயில்லப்பா, நான் போய் ரஞ்சி ட்ராஃபி வின் பண்ணுறேன், நான் போய் இரானி ட்ராஃபி வின் பண்ணுறேன், நான் போய் ஐபிஎல் ஒரு கேப்டனாக வின் பண்ணி கொடுக்குறேன். ஸோ திருப்பி வந்து இந்த சீசன் வந்து பிரில்லியண்ட்டாக ஆடின்னு இருக்காரு. ஸோ Shreyas Iyer வந்து அவர் பாருங்க, என்னதான் வந்து ஒரு அவர் மேலே வந்து ஒரு குறை சொன்னாலும் அவருக்கு ஒரு ஷார்ட் பால் ப்ராப்ளமாக இருக்குமோன்னு அவர் வந்து he's found way to be successful. எப்படி வந்து அதை வந்து நான் மார்ஃப் பண்ணி எப்படி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் இந்த ஃபார்மேட்டில். பிரில்லியன்ட் லீடர் ஆல்சோ முத்து, மறக்க வேணாம். அவர் வந்து ரெண்டு ஐபிஎல் லீட் பண்ணும்போது டெல்லியை வந்து ஃபைனல்ஸ்க்கு கூட்டிகிட்டு போனார். அண்ட் இங்கே வந்து கேகேஆரை போய் வின் பண்ண வச்சிருக்காரு. சும்மாலாம் கிடையாது முத்து, ஒரு ஐபிஎல் டீமை கேப்டன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நிறைய கிரேட் இன்டர்நேஷ்னல் கேப்டன்ஸ் வந்து ஐபிஎல்ல வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க லீட் பண்ணுறதுக்கு. இவர் வந்து கலக்கியிருக்காரு. அதில் நிறைய கிரெடிட் இவருக்கு போகாமல் நிறைய கிரெடிட் நம்ம கௌதம் கம்பீருக்கு கொடுத்தோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கௌதம் கம்பீர் தான் கௌதம் கம்பீர், பட் ரியாலிட்டி வந்து அவர் தாங்க கேப்டன்னு. ஸோ கேப்டனுக்கு தான் நம்ம, நான் இதே சிஎஸ்கேஆ இருந்தேன்னா ஃபிளெமிங்க்கு ஒரு தடவை கூட அவ்வளோ கிரெடிட் போனதில்லை. எல்லா தடவையும் எம்எஸ் தோனிக்கு தான் நம்ம கிரெடிட் கொடுப்போம். அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயரையும் நம்ம பார்த்துருக்கணும், அது நம்ம பார்க்கல. அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு கிடைக்கல, but he deserves his place, அதில் வந்து டவுட்டே கிடையாது.